இதுதான் நம்ம பூமி. பத்தாயிரத்தி ஐநூறு சதுரடி வரும் டோட்டலாக, கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக சத்திரமாக சச்சத்திரமாக கரெக்டாக ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. இது இப்படியே அங்கே போய் இந்த ரோடு வந்து டெட் எண்ட் ஆயிடுது. இந்த ரோடு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நேராக போய் அப்படியே நாமக்கல் ரோடு டச் பண்ணுது. வாங்க போய் பார்த்துடலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு இந்த பூமியோட விலை ரூ மூவாயிரத்தி ஐநூறு. இப்போ நாமக்கல் ரோடு நோக்கி போகிறோம் வாங்க. பூமியிலிருந்து நேராக வந்தோடனே பெட்ரோல் பங்கு, ஹெச்பி பங்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் போகிற ரோடு, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு போகிற ரோடு. வாங்க இந்த ரவுண்டானா வரைக்கும் போய் பார்த்துடலாம். இந்த ரவுண்டானாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நேராக போயிட்டு ரைட் எடுத்தோம்னா திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டு போயிடும். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா மலை சுற்றி ரோடு. இது அப்படியே வந்து பரமத்தி ரோடு போய் ஜாயின் பண்ணிடுது. இது திருச்செங்கோடு போகிற ரோடு. இப்போ நேராக போயிட்டுருக்குறோம். இந்த ரோடு அப்படியே நேராக திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டு வந்து போயிடுது. இந்த இது பார்த்திங்கன்னா மலைக்கு போகிற நுழைவாயில் நுழைவாயில்.